ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ஆடு மாடு கோழி வளர்க்க ஐந்து லட்சம் ரூபாய் வரை உடனே பெறுவது எப்படி, இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ்னால் அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் பல்வேறு விதமான சலுகைகளை வழங்கி வராங்க. அந்த வகையில் விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்தும் பொருட்டு விவசாயம் சார்ந்த தொழில்களான ஆடு மற்றும் மாடு கோழி வளர்ப்பதற்கான கடன்களையும் வழங்கிட்டு வராங்க. இந்த கடனுக்கு யார் யார் அப்ளை பண்ணலாம்னா பதினெட்டு வயதுலேருந்து எழுபத்தி ரெண்டு வயது இருக்கிற யார் வேணாலும் அப்ளை பண்ண முடியும். இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊரில் நியர்பையில் இருக்க ஏதாவது ஒரு தேசியமயமாக்கப்பட்ட போயிட்டு ஆடு மாடு கோழி வளர்ப்புக்கான பசு கிசான் கார்டில் போயிட்டு கேட்டால் அவங்க கொடுப்பாங்க அதுக்கான டாக்குமெண்ட்ஸ். அதை ஃபில் அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணணும். அதுக்காக உங்களோட லேண்டோட பட்டா, சிட்டா, ஆதார் கார்டு அண்ட் ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ், உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இதையெல்லாம் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இல்லை சரியாக இருக்கும் பட்சத்தில் த்ரீ டு ஃபோர் டேஸ்லேயே உங்களுக்கு இந்த கிசான் கார்டு கொடுத்துருப்பாங்க. இதை யூஸ் பண்ணி நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் மூணு லட்ச ரூபா வரைக்கும் வாங்குகிற கடனுக்கு எந்த ஒரு அடமானமும் தேவையில்லை. ஐந்து லட்ச ரூபா வரைக்கும் வேணும் அப்படின்னா உங்களுக்கு லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் அல்லது ஏதாவது ஜுவல் செக்யூரிட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இதுக்கு ஆன்லைன்லேயே கூட அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பேங்க்கில் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பேங்க்கோட வெப்சைட்டுக்கு போயிட்டு கிசான் கார்டு லிங்க் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.